அடுத்ததாக ஆதித்தமிழன் பெரம்பலூரிலிருந்து முதல் கேள்வி. சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் மெட்ரோ ரயில் திட்டம் என்ன ஆனது அப்படின்னு கேட்கிறார். பெரம்பலூர்ல இருந்தாலும் அவருக்கு சென்னை மீது ஒரு அக்கறை.
ஆமாம், அங்கே ஏதாவது வந்துட்டு போனால் திரும்பி ஒழுங்காக ஊருக்கு போனோம்ல.
சரி,
இங்கேருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் ஒரு ஊருக்கு போகிறதே வந்து ஒரு பெரிய விஷயமாகி, அதுக்கப்புறம் கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு பெரம்பலூர் போனோன்னா அது பெரிய ஒரு இதுவாக போயிடுது, சாதனையாக போயிடுது இல்லை.
சாதனை.
அதனால் அவருக்கு கவலை அவருக்கு இல்லை. அந்த அந்த திட்டத்தை வந்து இப்போ தான் வந்து மெட்ரோ நிர்வாகத்துலேருந்து சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து இந்த திட்டத்தை வந்து வாபஸ் பெறுவதாக, அதாவது தமிழக அரசு வந்து அதை மேற்கொண்டு நடவடிக்கை வேண்டாம் என்று சொன்னதாக சில தகவல்கள் வருகின்றன.
அடக்கடவுளே, இருபத்தி ரெண்டுலேவா?
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஆமாம்,
இப்போ சேகர் பாபு அமைச்சர் கூட சொன்னாரு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு செலவு காசுக்கு செலவுலாம் செலவுக்கு காசுலாம் ஒதுக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
இல்லை அது எது உண்மைன்னு நமக்கு தெரியல.
ஒருவேளை அது சபர்பனுக்கு மட்டும் சொல்லியிருப்பாரு.
பட்டு சில ஒரு கால் இருக்கலாம். கிளாம்பாக்கத்துக்கு ஏதோ வந்து அதுக்கு கிரக நிலைமை சரியில்லையோன்னு நினைக்கிறேன். அது ஆரம்பித்த தேதி சரியில்லையோன்னு நினைக்கிறேன்.
சரி.
அது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மெட்ரோ கட்டாயம் வந்து அது சென்னை விமான நிலையத்திலிருந்து, அது நம்ம முன்னால் கூட பேசியிருக்கோம் இந்த இந்த டாப்பிக்கு.
அது ம்
விமான நிலையத்திலேருந்து போட்ட அந்த மெட்ரோ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு நம்ம வந்து காரணம் கூட சொல்லியிருந்தோம், ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் தான் வந்து அது வந்து சிறுசேரி டு கிளாம்பாக்கம் வழியாக போகக்கூடியது, அது கேன்சல் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விமான நிலையத்திலேருந்து கிளாம்பாக்கம் போகிறதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து நின்று போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கிளாம்பாக்கம் ஒரு தீவு மாதிரி ஆகிட போகுது.
ம்
இங்கேருந்து இங்கேருந்து அப்புறம் வந்து நீங்கள் இப்போ வந்து ஆட்டோவில் அப்புறம் இல்லை வேன்லலாம் போகிறத விட்டுட்டு ஹெலிகாப்டரில் வந்து கிளாம்பாக்கத்தில் போய் இறங்கி அங்கேருந்து ஆதித்தமிழன் வந்து பெரம்பலூருக்கு வந்து பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி ஆகிட போகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி.
பட்டு இது மாநில அரசு வந்து ஏதாவது செய்து விமான நிலையத்திலிருந்து மற்ற பகுதிகளிலிருந்து கிளாம்பாத்து கிளாம்பாக்கத்திற்கு வந்து இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ ரயில் நிர்வாகத்தினருடன் இணைந்து அதில் உள்ள எந்த திட்டம் எடுத்தாலும் அதில் சில பிரச்சனைகள் வரதான் வரும்.
ம்
கொடுக்க சில நிலங்கள் வரும், அதில் ஒரு கோயில் வரும், வழிபாட்டு தலங்கள் வரும்.
ம்.
கோயிலாக இருந்தால் நம்ம இடிச்சிடலாம் ஈஸியாக, மற்ற வழிபாட்டு தலங்களாக இருந்தால் இடிக்க முடியாது, சிறுபான்மையினர் வாக்கு வங்கி பாதிக்கப்படும்.
ம்.
ஸோ எவ்வளோ ப பல பிரச்சனைகள் இருக்குது நமக்கு தெரியுது.
ம்.
இருந்தாலும் வந்து அந்த பிரச்சனைகளை தாண்டி மக்களுக்கு இது வந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து ஒரு நல்லது செய்தாதான் இது கிளாம்பாக்கத்துக்கு செய்யும் நன்மை இல்லை, இது வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லை மற்ற ஊர்களுக்கு செல்லும் தமிழ்நாடு மக்களுக்கு கிளாம்பாக்கம் என்பது ஒரு இதுவாக போனதுனால ம அங்கேருந்து புறப்பாடு அப்படிங்கிறதுனால அதை அரசு வந்து இதுவரை அதில் உள்ள பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து தள்ளி வைத்துவிட்டு அதற்கு வந்து புதிய திட்டங்களை வகுக்க வேண்டும்.
முக்கிய பேருந்து நிலையமா போனதுனால. ம்.
இதுவரை வகுக்கவில்லை என்னும் பட்சத்தில் அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம் பரிகாரம்.
இதுதான் பரிகாரம்.
வேற என்ன?
கோ வில்வநாதன் திருச்செந்தூர்ல இருந்து, கரண்ட் பில்ல தொட்டாலே ஷாக் அடிக்கிறதே, இதற்கு விடிவே இல்லையா?
அதாவது அவர் எங்களுடைய திராவிட மாடல் அரசின் கோட்பாட்டை, எங்களுடைய நோக்கத்தை, நல்ல நோக்கத்தை வில்வநாதன் புரிந்து கொள்ளவே இல்லை.
ம். ம். என்ன நல்ல நோக்கம்?
உங்களுக்கு புரியலையா?
புரியல சார்.
நான் விவரமாக சொல்கிறேன். கரண்ட்டு பில்லு வந்து மூணு முறை உயர்த்திட்டாங்க.
ம்.
பில்லை தொட்டால் ஷாக் அடிக்குதுங்கிறாரு.
ஆமா.
ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், பாதி நேரம் பாதி இடங்கள்ல மாறி மாறி மின்வெட்டு வச்சிடுறோம்.
ம்.
நீங்கள் கரண்ட்டு கம்பியை தொட்டாலே ஷாக் அடிக்காது.
தொட்டு சரி சரி
நீங்கள் வேணால் போய் பாருங்கள், அவன் அவன் அந்த கரண்ட் கம்பியில் போய் அந்த மேலே ஏறி வேலை செய்யணும்னா மின் க ஊழியர்கள் வந்து வேலை செய்யும்போது அவன் வந்து அந்த கம்பத்து மேலே அப்பா பத்திரம்ப்பா, ஏ இல்லைப்பா திமுக ஆட்சிப்பா, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறான். கரண்ட் வராது, ஒன்றும் ஆபத்து இல்லை.
சரி. ம்.
அப்போ மக்களுக்கும் சரி மின் ஊழியர்களுக்கும் சரி ஆபத்தில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறோம் என்பதை பெருமையாக பேசுவதை விட்டுவிட்டு மின் கட்டண உயர்வை வைத்து பில்லு ஷாக் அடிக்குதுன்னு சொல்றது என்ன நியாயம்? நீங்கள் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஷாக் அடிச்சிடக்கூடாது, கரண்ட்டு கம்பிலேயே கரண்ட் வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ரைட்டு.
நீங்கள் பில்லில் ஷாக் அடித்தா என்ன வந்துட போகுது?
கம்பியில ஷாக் அடிக்கல, பில்லுல எப்படி அடிக்கும்?
கம்பியில் ஷாக் அடிக்கல. ஆ நீ நீ என்ன போய் கம்பியை பிடிச்சி பாருங்க, ஷாக் அடிக்காது.
ஐயோ,
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பில்லில் ஷாக் அடிக்குதுன்னு சொல்றது இது வந்து திட்டமிட்டு திட்டமிட்டு திமுக அரசு மீது அவதூறு சுமத்தும்.
அபத்தமா.
இது வந்து இது வந்து தவறு, நான் கண்டிக்கிறேன்.
ஓஹோ, சரிங்க. அடுத்து தர்மதாஸ் பொன்னேரியிலிருந்து, தேர்தலை ஒட்டி மட்டுமே மக்கள் நல திட்டங்கள் செயல்படுத்தி மக்களை ஏமாற்றும் திராவிட அரசுகள், மக்கள் ஏமாறாமல் இருக்க என்னதான் வழி?
ஆமாம், அந்த தேர்தல் வந்ததுன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால் தான் ரோடு போடுவாங்க, அப்போ தான் வந்து இந்த இதெல்லாம் இதெல்லாம் வெட்டுவாங்க, பெயிண்ட் அடிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லா அரசுகளும் பண்ணுறது. அதுதான் திராவிடன்னு அவங்களே சொல்லிட்டாரு. நம்ம ஒன்றும் திமுக அதிமுகன்னு இல்லை, அவர் திராவிட அரசுகள்னு பொதுவாக சொல்லிட்டாரு.
ம், ம், திராவிட அரசுகள்னே சொல்லிட்டார்.
ஐம்பது வருஷமாக அவங்க தானே இருக்காங்க, ஐம்பத்தேழு வருஷமாக வேணுமோ.
ம், ம்,
அதனால் வந்து அதுதான் சொல்கிறார் அவர். இதற்கு என்ன வழி அப்படின்னு சொன்னால், மொரார்ஜி தேசாயின்னு பிரதமர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஒரு தடவை அந்த அவர் வந்து கிரிக்கெட் ரசிகர், ஒரு தனிப்பட்ட முறையில் அவருக்கு கிரிக்கெட் ரசிகர்.
ம், ம்,
அவர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வயசு தொண்ணூற்றி நாலு வயசு என்னமோ இருந்தார்.
ம்,
ரொம்ப தைரியமான மனிதர். வந்து திடீர்னு ஒரு விமானம் வந்து தாழ பறக்கும் பொழுது, ஹெலிகாப்டர்லேயே என்னமோ வந்து பறக்கும் பொழுது, இந்த ஒரு ஒரு மர உயரத்துக்கு பறக்கும் பொழுது ஆபத்தான எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணும்போது அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பாதுகாப்பு விதிகளை மீறி மேலேருந்து பத்து அடி ஹைட்லேருந்து தொப்புன்னு குதிச்சுட்டார்.
ம். சார். ஆமா.
அப்போ அவருக்கு ஒரு எண்பத்தி சொச்சம் வயசு, எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு வயசு.
ம், ம்.
குதிச்சுட்டார். குதிச்சோடனே எல்லாரும் வந்து உடனடியாக ஆம்புலன்ஸ் கிம்புலன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி போனாங்க. அவர் பாட்டில் அப்படி எந்திரிச்சிட்டு அப்படி ஸ்டைலாக அவர் பாட்டில் ரஜினி மாதிரி நடந்து போயிட்டார்.
ம்.
அதாவது அந்த வயசுக்கு அந்த வயசுக்கு பத்தடி பன்னெண்டு அடி ஒசரத்துலேருந்து குதிச்சு எழுந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் உதவியும் இல்லாமல் போயிட்டார்.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. நடந்து போயிட்டு உதவியும் இல்லாம போறாரு.
அவர் கிரிக்கெட் ரசிகர்.
ம்.
அப்போது ஏதோ ஒன்று ஒரு கிரிக்கெட் மேட்ச் இந்தியா ஆடும்போது பார்க்கும்போது ஒரு ஒரு பர்டிகுலர் சீரியஸில் வந்து தொடரில் வந்து இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பூரா சொதப்பிக்கிட்டே இருந்தது.
ம். ம்.
மேற்கிந்திய அணியோட உள்ள தொடர்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பூரா சொதப்பிடுவாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் அதே ஆட்டக்காரர்கள் சூப்பராக விளையாடுவாங்க.
ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் பார்க்கும்போது அந்த டோட்டல் அந்த இதில் வரும்போது டெஸ்ட்டில் வந்து தோற்றுருவாங்க.
ஆவரேஜ் எல்லாம் வந்து ம், ம்.
இது யாருக்கும் ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்குது. புரியாதன்னா இது ஒரு வினோதமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
ம், ம்.
அது என்ன ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ன்னா வந்து அடிக்க மாட்டேன்றான், லோ லோ ஸ்கோரில் அவுட் ஆயிடுறாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்னால் அதே பிளேயர்ஸ் வந்து நின்று ஆடுறாங்க, இதை இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்கிட்ட வந்து ஏதோ அதை பற்றி பேசும்போது அவர் சொன்னார், இது இதுக்கு என்ன இப்படி இப்படி பண்ணுறாங்களே, இனிமேல் ஒன்று பண்ணலாம், நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை செகண்ட் இன்னிங்ஸை ஃபஸ்ட்டு விளையாடலான்னு.
<laughs> சரி.
செகண்ட் இன்னிங்ஸை ஃபஸ்ட் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் தானே ஒழுங்காக விளையாட மாட்டேன்றீங்க, செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளையாடுறீங்களா, அதை முதல்ல விளையாடிடுங்க.
ஆமா.
அப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கேள்விக்கு அது மொரார்ஜி தேசாய் தான் ஞாபகம் வராரு.
ரைட்டு.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தும் பொழுது தேர்தலுக்கு முன்னால் வந்து மக்களை ஏமாற்றும் வகையில் நலத்திட்டங்களை கொண்டு வருகிறார்கள்னா நான் என்ன சொல்கிறேன், வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா?
ம், ம், ம். ம்.
ஒரு வருஷத்துக்கு தான் வந்து ஒரு ஆட்சி, பரவாயில்ல, செலவாயிட்டு போகுது.
சரி. ம்.
இல்லைன்னு மட்டும் செலவாகலையா? மக்களுடைய வரிப்பணம் வந்து மக்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் அது வந்து எப்படியோ கொள்ளை போகிறது.
ம்.
அப்படி போகும்போது தேர்தல் செலவான ஆகட்டும், தேர்தல் கமிஷனுக்கு இன்னும் ஒரு நாலு பங்கு நீங்கள் பணியாளர்களை சேர்த்துக்கொள்ளுங்கள், அதுக்கான பட்ஜெட்டை ஒதுக்குங்கள்.
ம். ம்.
வருஷத்துக்கு ஒரு வருஷம்தான் ஒரு ஆட்சி.
சரி.
அப்படி நீங்கள் வருஷம் வருஷம் ரோடு போட்டுருவாங்கல்ல, வருஷா வருஷம் மண் தாங்கும் சோறுலாம் கட்டிடுவாங்கல்ல.
கரெக்டு.
இது ஐடியா நல்லா இருக்கா?
நல்ல ஐடியா சார், நல்ல ஐடியா.
அப்போது நம்ம ஒரே வழி வந்து இதுக்கு வந்து இல்லைன்னா என்ன ஆகும், ஜெயிச்சு வந்தப்புறம் நாலு வருஷம் உங்களுக்கு வந்து இதுதான் வனவாசம் தான், அதான் வனவாசம்.
தூங்கிட்டு ஒரு வருஷத்துல இருக்கு. ம்.
அப்புறம் கடைசி காலத்தில் உங்களுக்கு வந்து ஆகா ஓகோன்னு உங்கள் தலையில் குழாயை போட்டு உங்களுக்கு வந்து அபிஷேகம் நடத்தி ஆகா ஓகோன்னு வந்து இது பண்ணிடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தேர்தல்னு சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து நன்மை நடக்குமா இல்லையா?
நடக்கும்.
ஆக இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சட்ட சீர்திருத்தம், ஜனநாயக சீர்திருத்தம் ஏற்பட வேண்டும்.
ம்.
இது ஒன்று தான் வந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு.
ம். அப்பா, இப்ப அங்கதான் மாத்தணுமே தவிர இவங்கள மாத்த முடியாது.
ஏன் இது நம்ம அது முடியாது இல்லை.
சரி. சரி.